கிண்டியில் இருக்கிற பாம்பு பண்ணைக்கு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா அங்கே கேம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கேமோட பேர் பார்த்தீங்கன்னா பாம்பினை கண்டுபிடித்து அதன் மீது வளையத்தை போடவும், சரியாக செய்யுங்கள் பரிசை வெல்லுங்கள்னு சொல்லிட்டு கேமு. என்னோட ரெண்டு பசங்களும் பார்த்தீங்கன்னா 10 ரூபா கொடுத்துட்டு கேம் விளாட ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 ரிங்கு கையில் கொடுத்தாங்க. சின்ன பாப்பா வந்து குட்டியாக இருக்கனால மூடி அமிச்சாங்க. பார்த்தீங்கன்னா அந்த அங்கிள் கையில் மொத்தம் 12 கார்டு இருந்துச்சு. அந்த 12 கார்டில் பார்த்தீங்கன்னா 12 பாம்போடைய பிக்சர்ஸும் அப்புறம் அந்த 12 கார்டுக்கும் நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க 1லேருந்து 12 வரைக்கும். அந்த அங்கிள் பார்த்தீங்கன்னா இந்த 12 கார்டில் ஒரு கார்டு எடுங்க அப்படின்னு சொன்னார். என் பெரிய பாப்பா தான் கார்டு ஒன்று எடுத்தா. அதில் பார்த்தீங்கன்னா நம்பர் 2 போட்டிருந்துச்சு. அதுக்கு அந்த அங்கிள் சொன்னார், நம்பர் 2 எங்கே போட்டிருக்கோ அந்த கோன் மேலே கரெக்டாக அந்த வளையத்தை போடுங்க அப்படின்னு சொன்னார். பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பா ட்ரை பண்ணா ஃபஸ்ட்டு, ஆனால் விழல. செகண்ட் பார்த்தீங்கன்னா பெரிய பாப்பா ட்ரை பண்ணா கரெக்டாக போட்டா. சின்ன பாப்பா திருப்பி ட்ரை பண்ணால் அவளால் போட முடியல. திருப்பியும் பெரிய பாப்பா போட்டால் கரெக்டாக திருப்பி ரெண்டாவது நம்பர்ஸில் கரெக்டாக போட்டா அந்த வளையத்தை. அந்த அங்கிள் பார்த்தீங்கன்னா வெளியில் ஷாப் ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு இந்த ஸ்லிப்பை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் சைன் போட்டு கொடுத்தாரு. அங்கே போய் கேட்டிங்கன்னா கிஃப்ட் தருவாங்க அப்படின்னு சொன்னார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் வெளில போனோம். எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா பென்சில், ரப்பர், ஸ்கேலு, ஒரு பென்னு. பெரிய பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்டை வாங்கி அவ தங்கச்சிகிட்ட கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் சில்ட்ரன்ஸ் பார்க்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க் ஓப்பனில் இல்லை, க்ளோஸில் இருந்தது. டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புனோம். வீட்டுக்கு கிளம்பி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே பசங்க ஒரு 5 நிமிஷம் பட்டர்ஃப்ளை கூட ஜாலியாக விளையாட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பஸ்ஸு பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். நான் தான் உங்கள் PKM பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.